Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு ஸ்டாக் அண்ட் நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் முழுமையாக தெரிய வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதா கோர் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருக்கதா செய்தி வெளியாயிருக்கு. அதாவது அரௌண்ட் 3% வந்திருக்கு. கோர் இன்ஃப்ளேஷன் டேட்டானா நம்மளுடைய பணவீக்கம் சொல்லுவாங்க. அதாவது பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலையில் ஏற்படும் மாற்ற ஏற்ற இறக்கங்கள் தான் கோர் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. இதுல நம்மளுடைய உணவு, மக்கள் வாங்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது காய்கறி, பருப்பு, எண்ணெய் மற்றும் டீசல், இதுல வரக்கூடிய விலை ஏற்றங்களை இதுல கணக்கிட மாட்டாங்க. நுகர்வோர் விலை குறியீட்டை தான் இதுல கணக்கிடுவாங்க. அதாவது சிபிஐன்னு சொல்லுவாங்க, கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ். இதோட டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கோர் இன்ஃப்ளேஷன் டேட்டா ஜனவரி மந்த்ல 3.5% லோயஸ்ட் லெவல் ஆகவும், அதாவது 3.8% ப்ரீவியஸ் மந்த்ல கொடுத்ததோட இப்போ 3.5% இறங்கி இருக்கிறதாகவும், அடுத்ததா இது கோர் இன்ஃப்ளேஷன் டேட்டா தொடர்ச்சியாக 4% இறங்கி இருக்கிறதாகவும், ஓவராலாக அந்த கன்சியூமர் இன்ஃப்ளேஷன் டேட்டா 5.1% டவுன் ஆயிருக்கு. அடுத்தது vegetable oil brokerage consultancy firm என்ன சொல்றாங்கன்னா, பாம் ஆயில் பர்ச்சேஸ் குறைந்துள்ளதாகவும், அதனால சோயா ஆயில் பர்ச்சேஸ் அதிகரித்துள்ளதாகவும். எதனாலனா சோயா ஆயிலோட இறக்குமதி 2022-23 3.5 மில்லியன் டன்ஸ்ல இருந்து இப்போ 2023-24 4.3 மில்லியன் டன்ஸை அதிகரித்ததுனால பாம் ஆயில் பர்ச்சேஸ் குறைந்துள்ளதாகவும் சோயா ஆயில் பர்ச்சேஸ் அதிகரிக்கலான்னு செய்தி வெளியாயிருக்கு. குளோபல் ரேட்டிங் ஏஜென்சி மூடி தரப்புல ஜிடிபி டேட்டா 6.1%லேருந்து 6.8% அதிகரிக்கலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா 30,000 டன்ஸ் நான் பாஸ்மதி ரைஸை தனியானா நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு அனுமதித்ததா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதுல அதாவது 30,000 டன்ஸ் நான் பாஸ்மதி ரைஸை தனியானா நாட்டுக்கு இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு செய்தி வெளியாயிருக்கு. அது இல்லாம 18 டன்ஸ் புரோக்கன் ரைஸை டிஜிபூட்டி அண்ட் குலியானா நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு மற்றொரு செய்தி வெளியாயிருக்கு.
ஓலா எலக்ட்ரிக் எக்ஸ்டென்ட் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர் வந்து மார்ச் 31 வரைக்கும் இருக்குது. அதோட ஸ்கூட்டரோட மாடல் என்னன்னா S1X, S1 Air, S1 Pro. ஓவராலாக இதோட டிமாண்ட் வந்து அதிகரித்துள்ளதால ப்ரைஸ் கட் பண்ணதாகவும் அதோட ரேஞ்ச் வந்து 25,000லேருந்து 15,000 ப்ரைஸ் கட் பண்ணியுள்ளதாகவும் செய்தி வெளியாயிருக்கு. மேலும் வந்து இது 18,000 kilometre extended battery warranty வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதாகவும் இதோட சர்வீஸ் நெட்ஒர்க் வந்து 50% எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறதாக செய்தி வெளியாயிருக்கு. அடுத்ததாக இந்த ஓவராலாக இந்த வீக்கில் மார்க்கெட் வந்து அப்சைடு போகலான்னு சில டேட்டா வெளிவர போகிறதுனால அப்சைடு போகலான்னு செய்தி வெளியாயிருக்கு. அது என்னென்ன டேட்டானா India numbers, US Fed report டேட்டாலாம் வரப்போகிறதுனால market வந்து அப்சைடு போகலான்னு செய்தி வெளியாயிருக்கு. அது இல்லாமல் மேலும் வந்து ஜெரம் போல் வந்து செனட் டெஸ்டிமோனி வந்து மார்ச் 6லேருந்து 7 வரைக்கும் இருக்க போகிறதாகவும் அதனால மார்க்கெட் வந்து அப்சைடு போகலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் HSBC services PMI நம்பரும் பிப்ரவரியோட பிஎம்ஐ நம்பரும் இந்தியா சர்வீசஸ் பிஎம்ஐ வந்து பிப்ரவரியில், அதாவது ஜனவரியில் 61.88லேருந்து பிப்ரவரியில் 22ஆக அதிகமாயிருக்கு. இந்த டேட்டானா இந்த வீக்கில் வரப்போகிறதுனால மார்க்கெட் வந்து அப்சைடு போகலான்னு செய்தி வெளியாயிருக்கு. மேலும் வந்து bank loan and deposit growth ரேட்டும் பிப்ரவரி எண்டு பிப்ரவரி 23 கூடிய, அதாவது 15 நாள் கூடிய data bank loan and deposit growth ரேட்டோட டேட்டாவும் foreign exchange services March 1 கூடிய டேட்டாவும் மார்ச் 8ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறதா செய்தி வெளியாயிருக்கு. இது மூலியமாகவும் மார்க்கெட்டு வந்து அப்சைடு போகலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ சில இண்டிவிஜுவல் ஸ்டாக் செய்திகளை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு இன்ட்ராடேல பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் வந்து 14% வந்து அப்சைடில் போயிருக்கு. இது வந்து அதோட 52 வீக் ஹையை டச் பண்ணி இந்த இயரில் மட்டும் 250% வந்து சர்ஜ் ஆயிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா என்டிபிசி வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டாக 17,195 கோடி மதிப்பிலான ஒரு project Singrauli super thermal project வந்து power project open project investment பண்ண போகிறதா செய்தி வந்ததுனால இந்த ஸ்டாக்கு இன்னைக்கு இன்ட்ராடேல அதிகமாயிருக்கு.
யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஐசிஐசிஐ டைரக்ட் வந்து டார்கெட்டாக 180 வரைக்கும் போகலான்னு, இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸ்லேருந்து 180 வரைக்கும் போகலான்னு செய்தி வெளியாயிருக்கு. பேடிஎம் ஸ்டாக்கு இன்னைக்கு 3% வந்து இன்ட்ராடேல டவுன் ஆயிருக்கு. அதுக்கு என்ன காரணம் எதிர்பார்க்கப்படுகிறதுனா, ஆர்பிஐ வந்து அவங்களோட பேடிஎம் பேங்க் லைசன்ஸை திரும்ப பெற போகிறாங்கன்னு, இதுதான் வந்து கடந்த 20 ஆண்டுகளில் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்பிஐ வந்து இதே மாதிரி ஆக்ஷன் செய்ய போகிறதாகவும் அந்த ஒரு ஃபியர்லெஸ்னால இந்த ஸ்டாக்கு இன்னைக்கு 3% வந்து டவுன் ஆயிருக்கு. இன்னைக்கு க்ளோசிங் பெல்லில் சென்செக்ஸ் வந்து 65 பாயிண்ட் வந்து கெயின் ஆயிருக்கு. நிஃப்டி வந்து நியர்லி 22,400 புள்ளிகள் மேலே அதிகரித்துள்ளது. இதில் வந்து இன்சூரன்ஸ் ஸ்டாக் வந்து 1லேருந்து 3% வந்து கெயின் ஆயிருக்கு. வின் பிளேயர்ஸ் வந்து 3லேருந்து 5% வந்து டவுன் ஆயிருக்கு. ஓவராலாக மார்க்கெட் வந்து இந்த ஜிடிபி க்ரோத் ரேட்னாலையும் இந்த மற்ற ஜெரம் ஃபோல்டு மீட்டிங்கோட டேட்டா வரப்போகிறதுனாலும் மார்க்கெட் வந்து சர்ஜ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இதில் வந்து இன்னைக்கு இன்ட்ராடேல banking, bank sector, energy, infra, pharma, information technology, metals, FMCG, ஆட்டோமொபைல்லாம் under ப்ரெஷரில் இருக்கிறதாகவும் செய்தி வெளியாயிருக்கு. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.